Ramalingam chadrasekar அமைச்சர் அவர்களே, உங்களது எனது முதற்கண் சிரிக்காதீங்க ஐயா. வணக்கங்கள். ஒன்றில் வடக்கு மாகாணத்திலே கடலட்டை பண்ணையாளர்களின் சந்திப்பு ஒன்றில் அரசாங்கத்துக்குரிய பாடுகளில் 1.5 ஏக்கரை பிடித்து வைத்திருப்பதற்கும் அதே நேரம் ஊழல் என்ற அடிப்படையில் அரை ஏக்கருக்கு பணத்தை மட்டும் செலுத்தவும் என்ற அடிப்படையில் தங்களுடைய பேச்சு ஒன்று வெளிவந்திருக்கிறது. காணொலி ஆதாரம் என்னுடைய முகப்புத்தகத்திலும் இருக்கிறது. நான் வேண்டுமென்றால் சமர்ப்பிக்கிறேன். அதை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்தால் தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? தங்களுடைய அமைச்சு பதவியை துறக்க முடியுமா? ஆறாவது
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் என்னென்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், முதலாவதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha அவர்கள் அவருக்காக வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்தில இருந்து இன்றைக்கு வெளியேறி இருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களையும், அது மாத்திரமல்லாமல் இன்றைக்கு பாராளுமன்றத்துல அமர்வு இடம்பெற்றிருக்கின்றது. அதுல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய ஊழல் தொடர்பாக சில விடயங்களை அம்பலப்படுத்தி இருக்கின்றார். அந்த விடயம் தொடர்பாகவும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக பார்த்தோம் சொல்லி சொன்னால், mahinda rajapaksha அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha அவர்கள் கொழும்புல விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில இருந்து இன்றைக்கு வெளியேறி இருக்கின்றார். வெளியேறிகளை அது தொடர்பாக தங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லியும், அதுல வந்து எங்களுடைய தவறு இல்லைன்னு சொல்லியும், அரசாங்கம் சரியாகத்தான் செய்கிறேன்னு சொல்லியுமே mahinda rajapaksha அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் ஒரு சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இந்த சிறப்பு உரிமைகளை வந்து இல்லாதொழிக்கக்கூடிய மாதிரி ஒரு சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த சட்டத்துல எதிர்கட்சியில இருந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாத்திரமே இந்த சட்டத்திற்காக எதிர்கட்சியிலிருந்து வந்து வாக்களித்த ஒரே ஒரு நபராக இருக்கின்றார். இப்படி இருக்கையில அவர் வெளியேறும் போது சில வினாக்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றது mahinda rajapaksha அவர்களிடம். அவர் சொல்லியிருக்கின்றார், அதாவது தங்களுடைய அரசியல் நகர்வுகள் அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறோம்னு சொல்லி கேட்கல, நான் ஒருபோதும் நிச்சயமாக இந்த அரசியலில் இருந்து விலகப் போவதில்லை என்று சொல்லி, நிச்சயமாக நான் அரசியலை தொடர்ந்து செயற்படுவேன் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். இதுல எனக்கு ஒரு வருத்தம் இல்லை என்று சொல்லி கொழும்புல இருந்து கொழும்பு விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவர் வெளியேறி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு இந்த 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரங்கள்ல அந்த இல்லத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இருக்கிற அடிப்படையில அந்த இல்லத்தில இருந்து வெளியேறி அந்த இல்லத்தை வந்து அரசாங்கத்திடம் ஒப்படைத்திருக்கின்றார். இப்படியாக இன்றைக்கு ஜனாதிபதியினுடைய செய்தி வந்து மிக முக்கியமான செய்தியாக பேசப்பட்டிருந்தது. அடுத்தபடியும் பார்க்கையில இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல அர்ச்சுனாக்கும் Ramalingam chadrasekar அவர்களுக்கும் எப்பொழுதுமே ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கையில ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் சொன்ன விடயங்களையும் அவர் வந்து இந்த கடற்தொழில் அமைச்சராக இருந்தோடு செய்யக்கூடிய ஊழல்களையுமே இன்றைய தினம் அவர் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். என்ன விடயம் என்று சொல்லி பார்க்கல, அண்மையில ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து கதைத்திருந்த சில விடயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல சர்ச்சையாகி இருந்தது. அவர் என்ன விஷயம் கதைச்சிருந்தவர் சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துல குருநகர் பிரதேச பகுதியிலிருந்து கடற்கரையோர பகுதியில இந்த மீனவர்களை சந்திப்பின் போது வந்து ஒரு விடயம் ஒன்றை சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு தரம் பயப்பட வேண்டாம், நான் எல்லாருக்குமே இந்த கடல் அட்டை பண்ணையை தருவதாகவும் அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் என்றால் 1.5 ஏக்கர் நீங்க பாடு, அதாவது வந்து இந்த கடல் அட்டை பண்ணை வச்சிருந்தால் அதுல ஒரு அரை ஏக்கருக்கு மாத்திரம் நீங்க அரசாங்கத்திற்கு பணம் செலுத்தினால் போதும் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். அது தொடர்பான வீடியோவுமே சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி இருந்தது. அது சர்ச்சைக்குள்ளாகியுமே இருந்தது. இப்படி இருக்கையில மக்களால மீனவர்களால குற்றம் சுமத்தப்பட்ட என்னென்றால், இவர் சட்டவிரோதமாக கடல் அட்டை பண்ணைகளை செய்பவர்களுக்கு வந்து ஆதரவளிப்பதாக இந்த விடயத்தை சொல்லியிருப்பதாகவுமே இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு இவர் வந்து விமர்சிக்கப்பட்டிருந்தார். இந்த விடயத்தை தான் இன்றைக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்துல பேசியிருக்கின்றார். அதாவது நீங்கள் இந்த கடல் அட்டை பண்ணைகளை வந்து அனுமதி கொடுக்கறதுல வந்து ஊழல் செய்வதாகவும் உங்களுடைய பினாமிகள் கையூட்டு பெறுவதாகவே வந்து தன்னிடம் ஆதாரம் இருப்பதாகவே அவர் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் இது தொடர்பாக பேசிய காணொலி ஒன்றுமே தன்னுடைய முகப்புத்தகத்துல கூட நான் பதிவேற்றிருக்கிறேன், வேண்டுமென்றால் பாருங்கள் என்று சொல்லியும், இல்லை என்றால் நான் பாராளுமன்றத்துல கூட சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன் சொல்லியும், இந்த விடயம் நீங்கள் கையூட்டு உங்களுடைய பினாமிகள் மூலம் பெறுவது நான் வந்து நிரூபித்தால் உங்களால் இந்த அமைச்சு பதவியில இருந்து பதவியை துறக்க முடியுமா என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் நிறைய விடயங்களை கேட்டிருக்கிறார். நீங்க வந்து சட்டவிரோதமாக நிறைய மீன்பிடிகள் நடக்குன்னு சொல்லி மீனவர்கள் நிறைய முறைப்பாடுகள் செய்துமே நீங்கள் அதற்கான எந்தவித நடவடிக்கைகள் செய்யவில்லை. நீங்கள் அந்த நடவடிக்கைகளை எடுத்துறீங்கன்னு சொன்னால் எந்தெந்த அமைச்சகங்களை யாரை போய் சந்தித்தீர்கள்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கின்றார். அதே நேரம் எத்தனை முறைப்பாடுகள் இன்றைய வரையில பதிவாகி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றதன் பின்னராக இப்ப வரைக்குமே வந்து எத்தனை இடமாற்றங்கள் செய்யப்பட்டிருக்குன்னா அதனுடைய பட்டியல் எல்லாவற்றையுமே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பல கேள்வி கணைகளை வந்து இன்றைய தினம் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மீது வந்து தொடுத்திருந்தார்.
கரையோர பிரதேசங்களிலே கடல் அட்டை பண்ணைகளுக்கு அனுமதி வழங்குவது தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் ஒரு பொறுப்பாக வருகின்ற போதும் இதுவரை இவற்றை நியாயமான முறையில் தாங்கள் மேற்பார்வை செய்யவில்லை என்பது பொதுமக்கள் முறைப்பாடு. பண்ணைக்கு அனுமதி வழங்க கடற்பட்டை பண்ணைக்கு அனுமதி வழங்குவதில் கையூட்டல் பெறப்படுகிறது என்பது பொதுமக்களின் முறைப்பாடு. தங்களுடைய பினாமிகளின் பெயரில் இவ்வாறான கையூட்டல்கள் வேண்டப்படுகிறதா? இதற்குரிய ஆதாரங்களை நான் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே மீன்பிடித்துறை இயக்குநரை தற்காலிகமாக தாங்கள் இடமாற்றி இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு அளிக்கிறார்கள். கடந்த காலங்களிலே தாங்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு இதுவரைக்கும் தங்களால் செய்யப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாண மீன்பிடியியல் துறை திணைக்களத்தின் இடமாற்றங்கள் என்னென்ன, அவர்களுடைய பெயர் என்ன, அந்த இடமாற்றங்கள் செய்யப்பட்ட திகதி என்ன, இவற்றிற்கான நேர்முக தேர்வு இன்டர்வியூ வைக்கப்பட்டதா, அது எந்தெந்த திகதியில் வைக்கப்பட்டது என்று கேட்கிறேன். நான்காவது கேள்வி.
எல்லாவற்றுக்குமே ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரே ஒரு பதில் தான் சொல்லியிருந்தார். 2 வாரங்கள் வந்து தனக்கான கால அவகாசம் கேட்டிருந்தார். இவற்றிற்கான பதில் அளிப்பதற்கு கால அவகாசம் கேட்டிருந்தார். இப்படி இருக்கையில அவர் வந்து அவருக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்றது வந்து சாதாரண வேலை தானே. அதுவும் அரசாங்கத்தினுடைய கட்சியில இருந்து கொண்டு அதுங்களை ரெடி பண்றது வந்து ஒரு சின்ன வேலையாகத்தான் இருக்கும். பார்ப்போம் இந்த விடயத்துல என்ன செய்கிறாருன்னு சொல்லி. உண்மையிலேயே archuna ranamanathan வந்து இந்த காணொலி தவிர்த்த வேறு இந்த பினாமிகள் மூலம் கையூட்டு பெறுவது தொடர்பான ஆதாரங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பாக வந்து நாங்கள் பார்ப்போம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.
பெற்றுக் கொடுப்பதற்கு இன்னும் 2 வாரங்களுக்கு கால அவகாசத்தை கேட்கின்றேன்.